Aaha Kalyanam சீரியலோட upcoming promo. So இந்த ப்ரோமோவில் எல்லாருமே இனி எபிசோட்ல அழகி பாப்பாவை காணோம் அப்படின்னு சொல்லி தேடிக்கிட்டு இருந்தாங்க இல்லையா? அந்த நேரத்தில் நம்ம அழகி பாப்பாவோட கார்டியன் டாக்டர் வராங்க. வந்து அழகி பாப்பா எங்க அப்படின்னு சொல்லி தேடும் பொழுது அழகி பாப்பா எங்கேயும் போகல. அங்க இருக்கிற ஸ்விம்மிங் பூல் பக்கத்துல உட்காந்து விளையாண்டுகிட்டு இருக்க அழகா கப்பல் விட்டு. டாக்டரை பார்த்த உடனே ஐ டாக்டர் ஆண்டி அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆசையா போகுது. இப்ப டாக்டர் வந்து பாத்தீங்கன்னா அந்த வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருக்குமே ஒரு வாய்ப்பு கொடுக்குறாங்க. இன்னும் அஞ்சு நாள் டைம் தரேன், அதுக்குள்ள நீங்களே ஒத்துக்கிட்டு இந்த குழந்தையோட அப்பா நான் தான்னு முன் வந்துருங்க. அப்படி இல்லை அப்படின்னா எல்லாருக்குமே நாங்க டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்க வேண்டியது வரும் அப்படின்னு சொல்லி நம்ம டாக்டர் மிரட்டுறாங்க. ஆல்ரெடி நம்ம சூர்யா டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லிட்டாப்ல. இப்ப இந்த டாக்டரும் சொல்றாங்க இல்லையா? இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது? உண்மையை ஒத்துக்கிட்டு யாராச்சும் முன் வருவாங்களா, இல்ல டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்க போறாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.